அன்பான கிறிஸ்தவ சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஆராதனை அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஆராதனை அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்பொழுது இன்றைக்கு கிறிஸ்தவத்தில் ஆராதனை குறித்த பல்வேறு குழப்பங்களும் மாறுபட்ட பார்வைகளும் இருக்கிறத நம்மால் பார்க்க முடியுது. ஆனால் ஆராதனைனா என்ன அப்படின்னு சொல்லி கற்றுக்கொள்வதற்காக நம்ம வேதாகமத்தை பார்க்கும் பொழுது, அது முக்கியமாக புதிய ஏற்பாட்டை நம்ம பார்க்கும் பொழுது, எந்த ஒரு குறிப்பிட்ட வடிவம், ஆராதனை வடிவங்கள் எந்த ஒரு குறிப்பிட்ட வடிவத்தையும் ஆதரிக்கக்கூடிய அளவில் நமக்கு புதிய ஏற்பாட்டில் எந்த ஒரு வசனமும் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆராதனை வடிவங்கள் எல்லாமே பழைய ஏற்பாட்டினுடைய அடிப்படையிலே ஒரு சில ஆராதனை வடிவங்கள் வடிவமைக்கப்பட்டிருக்குது. ஆனால் புதிய ஏற்பாட்டில் நம்ம ஆராதனை பற்றி ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் நம்ம வாசிக்கிறோம் நேரடியாக. அந்த பகுதியும் ஆராதனுடைய வடிவத்தை பற்றி பேசாமல் கடவுள் உண்மையாகவே ஆராதனைனா என்ன எதிர்பார்க்கிறாரு அப்படிங்கிறத பற்றி பேசக்கூடிய பகுதியாக இருக்குது. ரோமர் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது இரண்டாவது வசனத்துல தான் புதிய ஏற்பாட்டில் ஆராதனை அப்படிங்கிற வார்த்தை நேரடியாக பயன்படுத்தப்பட்டிருக்குது. அதை நான் வாசிக்கிறேன். அப்படி இருக்க சகோதரர்களே, உங்கள் நீங்கள் உங்களுடைய சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யும் புத்தியுள்ள ஆராதனை. நீங்கள் இந்த உலகத்திற்கேற்ற வேஷம் போடாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான விருப்பம் என்னவென்று பகுத்தறிவதற்காக உங்கள் மனம் புதிதாக மாறுகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். இந்த பகுதி தான் புதிய ஏற்பாட்டிலே கடவுள் ஆராதனைனா என்ன அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறார் அப்படிங்கிற குறித்து பேசக்கூடிய ஒரு பகுதி. இன்றைக்கு ஆராதனை அப்படிங்கிற அந்த வார்த்தை பொதுவாக நாம் கேட்ட உடனேயே நமக்கு ஆராதனை வடிவங்கள் ஞாபகத்துக்கு வருது. ஒருவேளை நீங்கள் பாரம்பரிய திருச்சபையை சார்ந்தவராக இருந்தீங்க அப்படின்னா அந்த ஆராதனைக்குன்னு சொல்லிட்டு ஒரு மெத்தட் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மெத்தட் உங்களுக்கு ஞாபகம் வரும். ஆராதனை போய் புத்தகத்தை திறந்து வாசித்து வசன அந்த ஸ்டெப் ஸ்டெப்பாக ப்ரேயர்ஸ் எல்லாம் வாசித்து எழும்பி உட்காந்து இது ஆராதனை அப்படின்னு சொல்லி ஞாபகம் வரும். ஒருவேளை நீங்கள் ஒரு பெந்தைக்கோஸ்தே மாதிரியான திருச்சபை பின்னணியை சேர்ந்தவர் அப்படின்னா ஆராதனை அப்படின்ன உடனே உங்களுக்கு பாடல் பாடுவது இல்லையா, முன்னால் நின்று நல்ல மியூசிக் எல்லாம் போட்டு பாடல்களை பாடி கைகளை உயர்த்தி இந்த மாதிரி ஆராதிக்கிறது ஞாபகம் வரும். ஏன்னா நம்ம இதுதான் ஆராதனை அப்படின்னு சொல்லி நாம் வந்து நம்முடைய மனதிலே பதித்து வைத்திருக்கிறோம். ஆனால் நம்ம இந்த வேத பகுதியை நம்ம பார்க்கும் பொழுது இந்த இடத்திலே ஆராதனை அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அது முழுவதுமாக வேறொரு விஷயத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது.
இப்போ நம்ம இந்த இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது ஒரு ஆராதனை அப்படின்னு சொல்லி கடவுள் நம்மிடத்துல என்ன எதிர்பார்க்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது, நீங்கள் உங்களுடைய சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யும் புத்தியுள்ள ஆராதனை அப்படின்னு சொல்லி சொல்றார். இதை சொல்றதுக்கு முன்னாடி ரோமர் பன்னிரெண்டாவது அதிகாரம் முதல் வசனத்துல அப்படி இருக்க சகோதரர்களே அப்படின்னு சொல்லி பவுல் ஆரம்பிக்கிறார். அப்போ இந்த அப்படி இருக்க சகோதரர்களே அப்படிங்கிற அந்த வார்த்தை அல்லது அந்த பகுதி எதை சுட்டி காட்டுது அப்படின்னா, இதற்கு முன்னாடி பதினோரு அதிகாரங்கள்ல அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன பேசி இருக்கிறார் அப்படிங்கிறதோடு கூட தொடர்பு படுத்தக்கூடிய விஷயமா இருக்குது. அப்போ இந்த பன்னிரெண்டாவது அதிகாரத்துல முதல் இரண்டு வசனத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லக்கூடிய அந்த ஆராதனையை நாம செய்ய வேண்டும் அப்படின்னா, நாம முதல் பதினோரு அதிகாரத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்லி இருக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு புரியணும். அதை புரிந்து கொண்ட பிறகுதான் இந்த பகுதிக்கே நாம வர முடியும். அந்த பதினோரு அதிகாரத்தை நாம புரிந்து கொள்ளாத வரைக்கும் இந்த பகுதி பன்னிரெண்டாவது அதிகாரத்துல அவர் சொல்லியிருக்கிற ஆராதனை பற்றி நம்மளுக்கு புரியாது. ஏன்னா அதனால தான் அப்படி இருக்கிற சகோதரர்களே அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்யறாரு, முன்னால் உள்ள அதிகாரங்களை அவர் கனெக்ட் பண்றாரு. அப்போ முன்னாடி அந்த இறையியல் அவர் ஆண்டவரை பற்றியும் நற்செய்தியை பற்றியும் விசுவாசத்தை பற்றியும் கிருபையினாலே உண்டாகும் நீதியை பற்றியும் விசுவாசத்தினாலே உண்டாகும் நீதியை பற்றி பல விஷயங்களை எல்லாம் என்ன செய்யறார், அவர் பேசுறார். ரொம்ப முக்கியமா ஆண்டவர் நமக்கு என்ன செய்திருக்கிறார், ஆண்டவர் அந்த நற்செய்தி, அந்த நற்செய்தியினுடைய அந்த சாராம்சம் என்ன, அவர் நமக்காக செய்த அந்த மாபெரும் கிருபை என்ன, கிரியை என்ன அப்படிங்கிறத எல்லாவற்றையும் தெளிவுபடுத்தி விட்டு தான் அப்படி இருக்க சகோதரர்களே அப்படின்னு சொல்லி அவர் கண்டினியூ பண்றார். உங்களுடைய சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவபலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி உங்களை வேண்டிக்கிறேன். இதுதான் நீங்க செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனை அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்போ இந்த இடத்துல ஆராதனை அப்படின்னு சொல்லி வரும் பொழுது அது எதுவுமே ஒரு வடிவத்தை குறித்து அவர் இந்த இடத்துல பேசாம நம்முடைய வாழ்க்கையை குறித்து அவர் பேசுறதை நம்ம பார்க்கிறோம். இப்போ பொதுவாக நம்முடைய பிரச்சனை என்ன அப்படின்னா, ஆராதனை அப்படின்னு சொல்லி வந்த உடனேயே நாம ஒரு பாடல் பாடுவதை நாம ஆராதனையாக நினைக்கிறோம், அல்லது ஒரு நிகழ்வை நாம ஆராதனையாக நினைக்கிறோம். அதுல பிரச்சனை இல்லை, அதாவது அந்த முழு ஆராதனையில வந்து அது ஒரு பகுதி. ஆனா உண்மையிலேயே வந்து ஆராதனை என்பது நம்முடைய கீழ்ப்படியும் வாழ்க்கையை குறித்து பேசுகிறது. ரொம்ப முக்கியமா நீங்க உங்களுடைய சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவபலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும். பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். தேவனுக்கு ஜீவபலியாக உங்கள் சரீரங்களை நீங்கள் ஒப்பு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும்.
ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். நம்ம விசுவாசித்திருக்கிறோம் இல்லையா, அந்த விசுவாசத்திற்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். அப்படி வாழுவதே நாம் ஆண்டவருக்கு செய்யக்கூடிய ஆராதனை அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இதில் பாருங்க, அதை தொடர்ந்து வாழ்வதற்காக இரண்டாவது வசனத்துல, நீங்கள் இந்த உலகத்திற்கு ஏற்ற வேஷம் போடாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் என்னதென்று பகுத்தறிவதற்காக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே நீங்கள் மறுரூபமாகுங்கள். இந்த இடத்துல உங்களுடைய மனம் புதிதாக மாறிக்கொண்டே இருக்க வேண்டும், நீங்கள் மறுரூபமாகி கொண்டே இருக்க வேண்டும் சொல்லி அந்த அர்த்தத்துல வந்து இந்த இந்த பகுதியில வந்து சொல்லப்பட்டிருக்குது. நாம் மறுரூபமாகி கொண்டே இருக்க வேண்டும். அதாவது நம்முடைய சிந்தை முதலாவது மாற வேண்டும். நம்முடைய சிந்தை ஆண்டவருக்கு ஏற்ற விதத்திலே பக்குவப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். என்ன விதத்துல பக்குவப்படணும்? தேவனுடைய பிரியமும் பரிபூரணமான விருப்பம் என்ன அப்படின்னு சொல்லி நாம பகுத்தறியத்தக்கதாக நம்முடைய சிந்தையானது மறுரூபமாகி கொண்டே இருக்க வேண்டும், பக்குவப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அப்படி பக்குவப்படுவதனாலே நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு சூழல்கள் வரும் பொழுது அந்த சூழலிலே நாம் தேவனுக்கு பிரியமாக வாழ்வது எப்படி என்பதை சரியான விதத்திலே முடிவெடுத்து அதை செயல்படுத்துவதன் மூலமாக மட்டுமே ஒரு சரியான ஆராதனையை நாம் தேவனுக்கு நிகழ்த்த முடியும் அப்படின்னு சொல்லி இந்த பகுதி சொல்லுது. இப்போ நமக்கு இந்த ஆராதனை சொல்லி வரும்போது நாம பொதுவாக இந்த பாட்டு பாடுற நேரத்தை மட்டும் நம்ம ஆராதனை அப்படின்னு சொல்லி நினைச்சிடறோம். அவ்வளவுதான். என்ன ஒரு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாட்டு பாடுற நேரம் மட்டும்தான் ஆராதனை, அதுக்கப்புறம் பிரசங்கம். ஓகேவா? அப்போ இந்த பாட்டு பாடுற நேரம் ஆண்டவருக்கு கைகளை உயர்த்தி நாம நல்ல இசையோடு கூட, அல்லது ஒருவேளை ஸ்டேஜில் நல்ல லைட்டெல்லாம் போட்டு நல்லா பளபளன்னு சொல்லி அப்படி எல்லாம் சூப்பராக வந்து ஒரு அட்ராக்டிவாக வந்து நம்ம பாடல்களை பாடி நாம் அப்படி கைகளை உயர்த்தி எமோஷனலாக அப்படி ஆண்டவரை ஆராதிக்கும் போது இதுதான் ஆராதனை. அப்போ ஒரு சில பேர் சொல்லுவாங்க, இன்னைக்கு ஒர்ஷிப் சூப்பராக இருந்தது பிரதர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க ஒர்ஷிப் சூப்பராக இருந்துன்னு சொல்லி சொல்றது எதை? அந்த பாடல் நேரத்தை. அவ்வளோதான். அந்த பாடல் நேரம் முடிஞ்சதோடு ஆராதனை முடிஞ்சது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது செய்தி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போ இந்த ஆராதனையில தான் ஆண்டவர் வாசம் பண்ணுகிறார் அப்படின்னு சொல்லி அவங்க நினைத்து அந்த ஆராதனை பண்ணக்கூடிய நேரத்துல ஆண்டவருடைய பிரசன்னம் அவங்க மத்தியில அப்படி இறங்கி நிற்பதாக மக்கள் கற்பனை பண்ணி கொண்டு ஆராதனை செய்கிறாங்க. இன்னும் ஒரு சில பாரம்பரிய சபைக்கு போகும்போது ஆராதனை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது முழு அந்த முழு ஜெப நேரத்தையும் ஆராதனை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா இங்க வேதாகமத்திலே நம்ம பார்க்கும் பொழுது ஏதோ அந்த பாடல் பாடும் நேரம் மட்டும் ஆராதனை அப்படின்னு சொல்லி வேதாகமம் சொல்லலை, அல்லது அந்த முழு பகுதியும் கூட ஆராதனை அப்படின்னு சொல்லி சொல்லலை. மாறாக நம்முடைய வாழ்க்கையே ஆண்டவருக்கு ஆராதனையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுது.
அதாவது ஆராதனை அப்படிங்கிறது ஏதோ பாட்டு பாடி கைகளை உயர்த்தி நம்ம பாட்டு பாடுற நேரத்தில் அது முடிஞ்சு போகுது அப்படிங்கிறது இல்லை. அல்லது ஒரு ஞாயிற்றுக்கிழமையோ அல்லது ஏதோ ஒரு நாளோ நாம் ஒரு ஆராதனைக்கு போய் நாம் வந்து அங்கே அந்த ஆராதனை முடிச்சுட்டு வந்ததோடு ஆராதனை முடிந்து விடுகிறது அப்படின்னு சொல்லி வேதாகமம் சொல்லலை. மாறாக புதிய ஏற்பாட்டினுடைய கண்ணோட்டத்திலே ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையிலே அவனுடைய முழு வாழ்க்கையும் ஆராதனையாக இருக்கிறது. ஒரு கிறிஸ்தவன் என்பவன் தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் ஒவ்வொரு நொடிப்பொழுதுமே தேவனை ஆராதிக்க வேண்டியவனாக இருக்கிறான். அவன் எப்பொழுதெல்லாம் அவன் தன்னுடைய சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவபலியாக ஒப்பு கொடுத்து கொண்டே இருக்கிறானோ அப்பொழுதெல்லாம் அவன் தேவனை ஆராதித்து கொண்டிருக்கிறான். அவன் இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்காம தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான விருப்பம் என்னன்னு சொல்லி அவன் அறிந்து அவன் அதை எப்பொழுதெல்லாம் செயல்படுத்துகிறானோ அப்பொழுதெல்லாம் அவன் தேவனை ஆராதிக்கிறவனாக இருக்கிறான். அதே மாதிரி எப்பொழுதெல்லாம் அவன் இந்த விஷயத்தை செய்யாம இருக்கிறானோ, தேவனுடைய பரிபூர்ணமான சித்தம் அந்த விஷயத்தை என்ன அப்படிங்கிறத அவன் அவனுக்கு உணர்வில்லாம அல்லது அவன் தெரிந்தும் அதை செயல்படுத்தாமல் இருக்கிறானோ அப்பொழுது அவன் தேவனை ஆராதிக்காதவனாக இருக்கிறான். அப்போ இந்த விதத்துல நம்ம பார்க்கும் பொழுது உண்மையாகவே மக்களை ஆராதனைக்குள்ளாக நடத்துவது பாடல் பாடுற பாடலை முன்னின்று நடத்துகிறவர்களை விட சரியான விதத்திலே சத்திய வசனத்தை போதிக்கிறவர்கள் மக்களே சரியான விதத்திலே ஆராதனைக்குள்ளாக நடத்துறாங்க. இன்னைக்கு ஒர்ஷிப் லீடர்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இந்த ஒர்ஷிப் லீடர்ஸ் நாங்கள் பாடல்களை முன்னால் நின்று மக்களை பாடல் நேரத்தை வழிநடத்தக்கூடிய நபர்கள் தான் இன்னைக்கு ஒர்ஷிப் லீடர்ஸ் அப்படிங்கிற பெயரில் அழைக்கப்படுறாங்க. ஏன்னா அவர்கள் தான் மக்களை ஆராதனைக்குள்ளாக நடத்துவதாக பார்க்கிறாங்க. ஆனால் வேதாகமத்தினுடைய அடிப்படையில் எது உண்மையான ஆராதனை அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை, அவருடைய சித்தத்தின்படி நம்முடைய சரீரத்தை நாம பரிசுத்தமும் ஜீவபலியாக ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்பது தான் ஆராதனை அப்படின்னு சொல்லி நம்ம புரிந்து கொள்ளும் பொழுது, அப்படி ஒப்பு கொடுக்க வைப்பதற்கு தேவனுடைய சத்தியத்தின்படி வேதாகம சத்தியத்தின்படி சரியாக நடத்தக்கூடிய பிரசங்கியார் உண்மையான ஆராதனை நடத்தக்கூடிய நபராக இருக்கிறார், அல்லது ஆராதனைக்குள்ளாக விசுவாசிகளை நடத்தக்கூடிய நபராக இருக்கிறார். நம்ம புரிந்து கொள்ளணும். இப்போ இந்த இடத்துல ஆண்டவர் ஒருவேளை ஆராதனை வடிவங்கள் வேறு வேறு விதமான ஆராதனை வடிவங்கள் இருக்குது. அந்த ஆராதனை முறை வடிவங்களை வந்து ஆண்டவர் புறக்கணிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி நான் சொல்ல வரலை. ஏன்னா நான் என்னுடைய மற்ற வீடியோக்களை நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஆராதனை வடிவங்கள் அப்படிங்கிறது வேறு வேறு விதங்கள் இருக்கலாம். இப்போ நம்ம பழைய ஏற்பாட்டினுடைய அடிப்படையிலே பாரம்பரிய சபைகளிலே ஒரு ஆராதனை முறைமை வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்குது. ஆனால் நம்ம எல்லாத்தையுமே வந்து வேதாகம காலகட்டத்தில் இருந்த மாதிரி தான் நம்ம ஆராதிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பழைய ஏற்பாட்டுக்கு போவோமானா நம்ம அப்படி செய்ய முடியாது. ஏன்னா மத்திய தரைக்கடல் பகுதியில் அன்றைக்கு அவங்களுடைய இசைக்கருவிகள் வேறு, அன்றைக்கு அவங்களுக்கு இருந்த இசை வடிவங்கள் வேறு, எல்லாம் வேறு வேறு. அதுவும் இஸ்ரேல் மக்களுக்குன்னு சொல்லி ஸ்பெஷலான ஒரு இசைக்கருவிகள்லாம் கிடையாது. அந்த காலகட்டத்தில் எல்லா மக்களும் பயன்படுத்தின இசைக்கருவிகளை தான் அவங்களும் பயன்படுத்தினாங்க.
அப்போ அதுக்கு அது வேற. இப்போ நம்ம நம்முடைய கலாச்சாரத்துக்கு வரும்போது கலாச்சார சூழலுக்கு ஏற்ற விதமாக, நம்முடைய இசைக்கருவிகளுக்கு ஏற்ற விதமாக வேறு வேறு இசை வடிவங்களும் ஆராதனை வடிவங்களும் நமக்கு இருக்குது. இப்போ அதில் பிரச்சனையே கிடையாது. ஆனால் உண்மையிலேயே ஆராதனை அப்படிங்கிறது இந்த இசையோ அல்லது இசை கருவிகளோ அல்லது எப்படி பாட்டு பாடுறோம் அப்படிங்கிறதோ அல்லது ஒரு முறைமையோ கிடையாது. ஆராதனை அப்படிங்கிறது வாழ்க்கை தான். அதைத்தான் ஆண்டவர் முக்கியமாக பார்க்குறார். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போது நம்ம வந்து ஒரு ஒருத்தர் வீட்டுக்கு நம்ம விருந்துக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து ஒரு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருக்கிறீங்க. உங்கள் ரிலேஷன்ஸ்குள்ளேயே வந்து ஒரு பணக்காரராக இருக்கக்கூடிய, நல்ல பணக்காரங்களாக இருக்கக்கூடிய அவங்க வீட்டுக்கு நீங்கள் விருந்துக்கு போகிறீங்க. அவங்களுடைய மெ அவங்களுடைய ஆட்டிடியூட் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப உங்களை வந்து ரொம்ப தாழ்வாக நினைக்கக்கூடிய ஒரு ஆட்டிடியூடாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க ரொம்ப பணக்காரங்களாக இருக்கிறாங்க, அவங்க ரொம்ப வந்து ரொம்ப மட்டமாக அவங்கள நினைக்கிறாங்க, ரொம்ப ஏழை அப்படிங்கிற மாதிரி ஏழை அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் அவங்க வீட்டுக்கு விருந்துக்கு போயிருக்கிறீங்க. அவங்க வீட்டுக்கு போனீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு தடபுடலாக வந்து உங்களுக்கு நல்ல பயங்கரமான ஒரு விருந்து வைக்கிறாங்க இல்லையா? நல்ல மட்டன் சிக்கன் அப்படின்னு சொல்லி நல்ல விலை கூடின விஷயங்களை வாங்கி உங்களுக்கு விருந்து படைக்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய மனசு அவங்களுடைய மனசு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அன்பாக வந்து அவங்க அதை செய்யலை. அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்களே, நம்ம இவங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கல அப்படின்னா வெளியே போய் அவங்க என்ன சொல்லுவாங்க, வீட்டுக்கு போனேன் ஒரு சாப்பாடு கூட ஒழுங்காக போடலைன்னு சொல்லி வெளியே போய் சொல்லுவாங்களே, அதுக்காக நம்ம வந்து இவங்களுக்கு வந்து நம்ம குறை ஒன்றும் வைக்கக்கூடாது, நம்ம வந்து நம்ம வெளியே போய் அவங்க குறை சொல்லிடக்கூடாது, அதனால் தடபுடலாம் அவங்களுக்கு வந்து என்னென்ன வாங்கி கொடுக்கணுமோ எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துடணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உங்களுக்கு விருந்துகள்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் உங்களுக்கு நல்லா தெரியுது அவங்களுடைய ஆட்டிடியூட் அவங்களுடைய ஆட்டிடியூடு வந்து ஒரு அன்பு இல்லை, அவங்களுக்கு ஏதோ கடமைக்காகவும் ஒரு வெளி வேஷத்துக்காகவும் இந்த மாதிரி பெரிய விருந்து வைக்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் இன்னொரு ஒருத்தர் விருந்து வீட்டு இன்னொருத்தருடைய உங்களோட உறவினர் வீட்டுக்கு நீங்கள் விருந்து வீட்டுக்கு போகிறீங்க. அங்கே ஒரு சாதாரண உங்களை மாதிரி அல்லது உங்களுடைய ஏழையாக இருக்கக்கூடிய ஒரு விருந்து வீட்டுக்கு அவங்க வீட்டுக்கு நீங்கள் விருந்துக்கு போகிறீங்க. அவங்க உங்களை அன்பாக வரவேற்கிறாங்க. இந்த முன்னால் செஞ்ச பணக்காரங்க மாதிரி உங்களுக்கு அவங்களால தடபுடலாம் அவங்களால விருந்து வைக்க முடியாது. ஒரு சாதாரண ஒரு சாதம் பொங்குறாங்க, ஒரு சாம்பார் வைக்கிறாங்க, ஒரு முட்டை பொரிச்சு உங்களுக்கு தராங்க. ஆனால் அதை அன்பாக செய்கிறாங்க. நீங்கள் அவங்க வீட்டுக்கு விருந்துக்கு போயிருக்க அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, உங்கள் மேலே ரொம்ப அன்பாக இருக்கிறாங்க, பாசத்தோடு இருக்கிறாங்க. சாதாரண சாப்பாடு தான் கொடுக்குறாங்க, ஆனால் அன்பாக உங்களுக்கு கொடுக்குறாங்க, அன்போடு பரிமாறுறாங்க. நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், யார் வீட்டில் சாப்பிட்றது உங்களுக்கு பிடிக்கும்? யார் வீட்டில் சாப்பிட்றது உங்களுக்கு பிடிக்கும்? இப்போது பிரச்சனை வந்து பெரிய விருந்து வச்சிருக்கா அல்லது தடப்படலாக விருந்து வச்சிருக்கா அல்லது சாம்பார் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது இல்லை. இப்போ நான் உங்கள் வீட்டுக்கு வரேன் அப்படின்னா நீங்கள் அன்பாக இருந்தால் எனக்கு நீங்கள் சாம்பாரும் முட்டையும் மட்டும்தான் தர வேண்டும் அப்படி சொல்ல வரல. நீங்கள் தடப்படலாக விருந்து வைக்கலாம், அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. ஓகேவா? தடபுடலாக விருந்து வைக்கலாம். ஆனால் அந்த ஆட்டிடியூட் ஆட்டிடியூட் அதுதான் முக்கியமானது. நீங்கள் பெரிய விருந்து வைக்கிறீங்களா இல்லை சாதாரணமாக ஒரு சாப்பாடு கொடுக்குறீங்களா அப்படிங்கிறது இல்லை அங்கே பிரச்சனை. பிரச்சனை என்ன அப்படின்னா என்னுடைய ஆட்டிடியூட் என்னுடைய ஆட்டிடியூட் சரியானதாக இருக்குதா, நான் சரியான விதத்தில் அதை செய்கிறேனா? அதே மாதிரி தான் ஒரு சில நேரங்களில் நம்ம மேடைகளில் வந்து லைட்டெல்லாம் போட்டு நல்லா மியூசிக்கெல்லாம் பக்காவான மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட், அழகான பிஏ சிஸ்டம், நல்லா பாட்டு பாடுறவங்க எல்லாம் சூப்பராக வச்சு நம்ம வந்து ஒரு ஆராதனை நடத்தலாம். ஆனால் நம்முடைய ஆட்டிடியூட் முக்கியமானது. ஆண்டவர் அதை செய்ய வேண்டாம்னு சொல்லி சொல்ல வரல, ஆனால் அது வல்ல முக்கியமானது. எது முக்கியம் அப்படின்னா என்னுடைய ஆட்டிடியூட். நீங்கள் என்ன தான் பிஏ சிஸ்டம்லாம் சூப்பராக வச்சு மியூசிக் போட்டு லைட்டு போட்டு சூப்பராக பாட்டு பாடி ஆராதிச்சாலும் உங்களுடைய மனசு சரியில்லை அப்படின்னா, அல்லது நீங்கள் கடவுளுக்கு கீழ்ப்படிய விருப்பம் இல்லை அப்படின்னா, நீங்கள் அங்கே பாட்டு பாடிட்டு வெளியே உலகத்துக்கு போகும்போது அங்கே வந்து நீங்கள் ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ விருப்பம் இல்லாமல் இங்கே வந்து வெறுமனே பாட்டு மட்டும் பாடிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கடவுள் அந்த ஆராதனையை எப்படி பார்ப்பார்? ஆனால் அதுக்கு பதிலாக இன்னொருத்தன், அவனுக்கு ஒரு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டும் இல்லை அந்த சர்ச்சில், அவங்களுக்கு மியூசிக் போடுறதுக்கு ஆள் இல்லை, சும்மா ஒரு கிழுக்க வச்சு தட்டிட்டு இருக்கிறாங்க, அழகாக கைத்தட்டி பாட்டு பாடுறாங்க. ஆனால் அவங்க உலகத்தில் போய் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து வாழ்கிறாங்க. ஆண்டவர் எதை நல்ல ஆராதனைன்னு சொல்லி பார்ப்பார், எதை அவர் சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்வார்? முக்கியமான ஒரு கேள்வி. ஆண்டவர் ஆராதனையில வாசம் பண்றார், ஆராதனையில வாசம் பண்றாருன்னு சொல்லி சொல்றோமே, இங்க சர்ச்சில் வந்து நம்ம பாட்டு பாடும்போது ஆண்டவர் ஆராதனையில வந்து வாசம் பண்ணிட்டு அவர் போயிட்டாருன்னா இந்த உலகத்துக்கு என்ன பிரயோஜனம்? நாம் இந்த உலகத்திலே ஆண்டவருக்கென்று வாழும் பொழுது அதுதான் ஆராதனை. அதைத்தான் அங்க புதிய ஏற்பாட்டில் வந்து பவுல் சொல்றார். நாம் ஆண்டவருக்கென்று வாழும் பொழுது ஒரு குறிப்பிட்ட சூழலிலே இந்த இடத்துல ஆண்டவருடைய சித்தம் எதுவாக இருக்கும், நான் எப்படி இந்த இடத்திலே செயல்பட வேண்டும் என்கிற ஒரு விஷயம் என்னுடைய மனசுக்குள்ளாக அந்த அதை அதை சரியான விதத்திலே செயல்படுத்துவதற்கான ஒரு பக்குவமும் அந்த சிந்தையும் எனக்குள்ளாக இருக்கும் பொழுது, அந்த பர்டிகுலர் சூழ்நிலையில நான் ஆண்டவரை மகிமைப்படுத்தும் பொழுது, அந்த இடத்துல நான் ஆண்டவருடைய பிள்ளையாக நான் வாழும் பொழுது, அந்த இடத்துல நான் ரட்சிக்கப்பட்டவனாக வாழும் பொழுது, அந்த ஆராதனையிலே ஆண்டவர் வாசம் பண்ணுகிறார். அங்கேதான் அங்கேதான் ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கிறது. அங்கே ஆண்டவர் வாசம் பண்ணி தன்னை அந்த ஆராதனை மூலமாக அவர் சமுதாயத்திலே வெளிப்படுத்துகிறார். இதைத்தான் வந்து வேதாகமம் சொல்லுது. அதனால இந்த இடத்துல நான் வந்து ஒரு அட்ராக்டிவான ஒரு ஆராதனை பண்ணுவதை நான் தப்புன்னு சொல்லி சொல்ல வரல. ஆனால் அதே நேரத்தில் நம்முடைய வாழ்க்கை சரியானதாக இருக்கிறதா?
ஒரு எமோஷனலாக வந்து ஆராதனை பண்ணுறது நான் தப்புன்னு சொல்லி சொல்ல வரலை. ஆனால் அதுவல்ல முக்கியமானது. எது ரொம்ப முக்கியமானது அப்படின்னா, நம்ம ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்தவர்களாக நாம் நம்முடைய சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவபலியாக ஒப்பு கொடுக்க விருப்பப்பட்டவர்களாக, நாம் உலகத்துக்கேற்ற வேஷம் போடாமல், இந்த உலகத்துக்கேற்ற வேஷம் போடுறது அப்படின்னா எல்லாமே வந்து மேலோட்டமாக தான் நம்ம பார்க்குறோம். அவங்க பொட்டு வைக்கிறாங்க, நம்ம பொட்டு வைக்கக்கூடாது. அவங்க பூ வைக்கிறாங்க, நம்ம பூ வைக்கக்கூடாது. இந்த மாதிரி வெளிப்புறமான விஷயத்தை தான் நம்ம ஒரு சில நேரத்தில் உலகத்துக்கேற்ற வேஷம்னு சொல்லி சொல்லிடுறோம். அவங்கெல்லாம் அந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் யூஸ் பண்ணுறாங்க, அப்போ நம்ம இந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. இது வரல பார்த்தா அப்போ அவங்கெல்லாம் சோறு சாப்பிட்றாங்க, நம்ம சோறு சாப்பிடக்கூடாது, நம்ம பிரெட்டு சாப்பிடுவோம். அப்படி சொல்ல முடியுமா? அப்படி இல்லை. உடனே வந்து இந்த வேஷம் அப்படிங்கிறது இந்த இடத்துல வெளிப்புறமான வேஷத்தை பற்றி பேசுவதல்ல, உலக பிரகாரமான சிந்தையோடு வாழ்வது. ஒரு உலகத்தான், ஒரு குறிப்பிட்ட சூழலிலே ஒரு உலகத்தான் அல்லது கடவுளை அறியாத ஒரு நபர் எப்படி செயல்படுவாரோ அப்படி செயல்படுவது, அதுதான் உலகத்துக்கு ஏற்ற வேஷம் போடுறது. அல்லது நீங்கள் கிறிஸ்தவர்களாக இருந்தும் ஒரு கவர்டா, கவர்டிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, கவர்ட், அதாவது அந்த இடத்திலே நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளையாக நீங்கள் ஒரு குறிப்பிட்ட விதத்தில் நடக்க வேண்டும். ஆனால் நீங்கள் உங்களுக்கு அது தெரியும், இந்த இடத்துல நான் வந்து ஆண்டவருடைய பிள்ளையாக இப்படித்தான் நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சும் நீங்கள் அப்படி நடக்காம உங் நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளை என்பதை மறைத்து கொண்டு அந்த இடத்துல நீங்கள் கிறிஸ்துவுக்கென்று அசிங்கப்பட விரும்பாமல் அல்லது துன்பப்பட விரும்பாமல் நீங்கள் உங்களை கம்ஃபர்டபுளாக வந்து நீங்கள் அதை மறைத்து கொண்டு நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுறது, அதைத்தான் வந்து இந்த இடத்துல வேதாகமம் சொல்லுது. உலகத்திற்கேற்ற வேஷம் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது உங்களை கிறிஸ்தவராக நீங்கள் காட்டுவதற்கு விருப்பப்படாமல், விசுவாசியாக உங்களை காட்டுவதற்கு விருப்பப்படாமல் ஒளித்து கொண்டு மறைத்து கொண்டு அசிங்கப்பட்டு கொண்டு உலகத்தானை போல அந்த இடத்துல பிஹேவ் பண்ணிடுறது. இப்படி நீங்கள் வேஷம் போடாதீங்க. நீங்கள் எந்த இடத்துலையும் தேவனுடைய சித்தத்தை செய்யுங்க. நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அங்கே தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுங்க, அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுங்க. இதைத்தான் ஆராதனை அப்படின்னு சொல்லி வேதாகமம் சொல்லுது. இந்த இடத்துல இதை கேட்டு முடிக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வேதாகமம் ஆராதனைனா என்னன்னு சொல்லுது, அல்லது தேவன் புதிய ஏற்பாட்டில் ஆண்டோடைய வசனம் ஆராதனைனா என்னன்னு சொல்லி சொல்லுது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஒருவேளை நான் இதில் பேசியிருக்கிற அந்த விஷயம் உங்களோட உறவினர்களுக்கு நண்பர்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ வந்து இந்த வீடியோ வந்து இன்னும் நிறைய பேருக்கு வந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கு யூடியூப் வந்து என்ன செய்யும் அப்படின்னா கொண்டு போய் சேர்க்கும். திரும்ப இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். Thank you. God bless you.